தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அதிமுக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி, தேமுதிக ஆகியவற்றுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தது, படுதோல்வி அடைந்தது. அந்த தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்த புதிய தமிழகம் கட்சி தற்பொழுது அதிமுகவுடன் கூட்டணியில் இல்லை என்று டாக்டர் கிருஷ்ணசாமி அறிவித்துள்ளார். அதிமுக என்ற கட்சி இருக்கிறதா என்று நக்கலாக கேள்வி வேற எழுப்பியுள்ளார். இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் டாக்டர் கிருஷ்ணசாமியின் பரம எதிரியான ஜான்பாண்டியன் கட்சியான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற்றிருப்பதுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. ஜான்பாண்டியன் கட்சி அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளதால் டாக்டர் கிருஷ்ணசாமி அந்த கூட்டணியில் இருக்க விரும்பவில்லை. ஆகவே நேற்றைய தினம் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அவர் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் மு.க. ஸ்டாலினை அங்கிள் என்று கூப்பிட்டதில் தவறு இல்லை என்று கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஊதுகுழலாக செயல்படுகிறார். ஆகவே தமிழக வெற்றி கழகத்துடன் புதிய தமிழகம் கூட்டணி சேர்வது உறுதியாகியுள்ளது. அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று டாக்டர் கிருஷ்ணசாமி அறிவித்துள்ளார்.